ஹalleluya, ஹalleluya. கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி அப்பா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கிருபையே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹalleluya. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya, ஹalleluya. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹalleluya. Mm. Thank you, Jesus. Hallelujah. Thank you, Lord. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். Hallelujah. Praise the Lord. Thank you, Lord. உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. Thank you, Jesus. Hallelujah. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. ஆவியே, ஆவியே, மழையாக பொழியும் ஆவியே. ஆவியே, ஆவியே, மழையாக பொழியும் ஆவியே. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. மென்மையானவரே, மேகஸ்தம்பமே, மென்மையானவரே, மேகஸ்தம்பமே, ஊற்று தண்ணீர் ஜீவநதி, ஊற்று தண்ணீர் ஜீவநதி, ஆனந்த தைலமே, ஆனந்த தைலமே, ஆவியே ஆவியே மழையாக பொழியும் ஆவியே, ஆவியே ஆவியே மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, யுத்தங்கள் செய்பவரே, யோர்தானை பிளந்தவரே, யுத்தங்கள் செய்பவரே, யோர்தானை பிளந்தவரே, பெருமழையா பிரவேசித்த, பெருமழையாய் பிரவேசித்த உள்ளங்கை மேகமே, உள்ளங்கை மேகமே. எல்லாரும் சேர்ந்து ஆவியே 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 மழையாக பொழியும் ஆவியே, ஆவியே ஆவியே மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, வறண்ட நிலங்களிலே வாய்க்கால்கள் அமைப்பவரே, வறண்ட நிலங்களிலே வாய்க்கால்கள் அமைப்பவரே, கனி தரும் மரமாக, கனி தரும் மரமாக காப்பாற்றி வளர்ப்பவரே, காப்பாற்றி வளர்ப்பவரே. ஆவியே ஆவியே மழையாக பொழியும் ஆவியே, ஆவியே ஆவியே மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, ஆவியே ஆவியே மழையாக பொழியும் ஆவியே, ஆவியே ஆவியே மழையாக பொழியும் ஆவியே. ஹல்லேலூயா. யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் சேர்ந்து வாசிப்போம். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். அடுத்த வசனமும் சேர்ந்து வாசித்து விடுவோம். அப்பொழுது அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோடே கூட செல்லாமல் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும். அல்லேலூயா. முன்பாக செல்கிறது மாத்திரமல்ல, எங்களோடே வருகிற தெய்வ சமூகம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கொஞ்சம் எங்களோடே வருகிற தேவ சமூகம் முன்பாக செல்லுகிறது மாத்திரமல்ல. God, you have to be with me. என்னோடு கூட இருக்க வேண்டும். முன்னாடி போய் ஆயத்தம் பண்ணுகிற தேவன்தான் தேவைதான். ஆனால் என் கூட இல்லை என்றால் நான் நிர்மூலமாகி விடுவேன். இந்த அனுபவம் நமக்கு வேண்டும். கூட இருக்கிற தேவ சமூகம். தமிழிலே ஒரு பழமொழி உண்டு, ஆள் பாதி ஆடை பாதி. அதே போலவே நான் சொல்லுவேன், நான் பாதி தேவன் பாதி. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நான் செய்ய வேண்டியதை நான் செய்ய வேண்டும். அப்படியானால் அவர் செய்ய வேண்டியதை அவர் செய்வார். நான் செய்ய செய்ய வேண்டியதை செய்யாத பட்சத்தில் அவர் செய்ய வேண்டியதை மாத்திரம் அவர் செய்ய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்க முடியாது.
கிரியையும் இருக்க வேண்டும், விசுவாசமும் இருக்க வேண்டும். Hallelujah. Both has to go hand in hand. ரெண்டுமே ஒன்றாய் செல்ல வேண்டும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது போல, ஸ்தோத்திரம், விசுவாசம் இல்லாத கிரியையும் செத்தது. ஸ்தோத்திரம். அப்ப தேவ சமூகம் நம்மோடு கூட இருந்தால் மட்டுமே நாம் இன்றைக்கு செய்ய போகிற எல்லா காரியங்களிலும் நிறைவை காண முடியும். ஜெயம் இரண்டாவதாக இருக்கட்டும், முதலாவது நிறைவு. நான் செய்து முடித்தேன் என்கிற நிறைவை எப்பொழுது உண்டாகும் என்றால் தேவ பிரசன்னம் என்னோடு கூட இருக்கும் பொழுது மாத்திரமே. நான் எதையோ செய்து முடித்து விட்டேன் என்று சாதிக்கிற அந்த மனப்பான்மை ஒருவேளை நமக்கு சில நேரங்களிலே வந்தாலும் அதனுடைய நிறைவு எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு அப்படி நிறைவு தேவ பிரசன்னம் நம்ம கூட இருக்கும் பொழுது. What is God's presence? தேவ பிரசன்னம் என்றால் என்ன? அதாவது சில வருடங்களுக்கு முன்பாக சொல்லுவார்கள், இந்த இந்த வழக்கு வழக்கு சொற்கள்லாம் நிறைய இன்றைக்கு வழக்கில் இல்லை. தமிழ் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடித்தமான ஒரு மொழி. முதலில் சொல்வார்கள், இப்பொழுது நம் மத்தியிலே அருமையான இந்த மூத்தவர் பிரசன்னமாகி இருக்கிறார் என்று சொல்லுவார்கள். நேற்றைய தினம் ராத்திரியிலே நானும் என் பிள்ளைகளும் அவர்கள் காரில் போய் கொண்டிருக்கும் பொழுது, எங்கனம் இதை செய்தாய் அப்படின்னு கேட்டேன். அப்பா எங்கனம்னா மலையாளமான்னு கேட்டான். இல்லடா தமிழ் தான், எப்படி என்று சொல்வதற்கு பதிலாக தான் எங்கனம் என்று சொல்வார்கள், எந்த விதமாய் நீ இதை செய்தாய் என்று சொல்லி. இதே மாதிரி சில வார்த்தைகள்லாம் சொல்லுங்கப்பா அப்படின்னு. எடுத்து இயம்ப வேண்டும் சில காரியங்களை அப்படின்னு சொன்ன, இயம்புன்னா என்ன? எடுத்து சொல்லுவது தான்ப்பா. இப்படி நிறைய காரியங்களிலே இந்த வார்த்தையும் மாறிவிட்டது. பிரசன்னம் என்று சொன்னால் ஒருவர் வந்திருப்பதை தான் பிரசன்னம் என்று சொல்லுகிறோம். அவர் நம்ம மத்தியிலே பிரசன்னமாகி இருக்கிறார், ஸ்தோத்திரம் என்று சொல்லுவது. அப்போ இந்த வார்த்தைகள் சில புறமத நண்பர்கள் இன்னும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சில அவருடைய கோயில் சார்ந்த காரியங்களிலே இதை பயன்படுத்துகிறார்கள் மனிதர்களுக்கும். ஆனால் வேதத்திலே தேவன் பிரசன்னராகி இருக்கிறார், தேவனுடைய பிரசன்னம் என்று சொல்லும் பொழுது ஏதோ ஒரு உணர்ச்சி என்று நினைத்து நாம் அதை எப்படியோ வித்தியாசமா நினைச்சிடுறோம். ஏ புல்லரிக்குது பாரு, ஒரு பிரசன்னம் அப்படின்னு. அப்ப அது ஒரு ஃபீலிங்னு நினைச்சிடுறோம்.
God's presence is not a feeling, it's a present presence of God. அவர் வந்திருப்பதுதான் பிரசன்னம். அல்லேலூயா. தேவ பிரசன்னம் என்றால் என்ன? அவர் வந்திருக்கிறார், அவர் நேரடியாய் வந்திருக்கிறார், அவர் இங்கே இருக்கிறார். அதுதான் பிரசன்னம். ஸ்தோத்திரம். உபாகம புஸ்தகத்திலே முப்பத்தி மூணு முப்பத்தி ஒன்றாம் அதிகாரத்திலே ஸ்தோத்திரம் எட்டாம் வசனம் முப்பத்தி ஒன்று எட்டு ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார். அப்ப முன்னால போறது மாத்திரமல்ல, என்னோட கூட வருவதும் மிக அவசியமாயிருக்கிறது. அவர் முன்னால போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டாருப்பா, இனி நீங்க போய் பார்த்துக்குங்க. இல்லப்பா, நாங்க போய் பார்க்க முடியாது, நீரும் சேர்ந்து வந்தால்தான் நம்ம பார்க்க முடியும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பல நேரங்களில் இந்த தவறை இழைத்து விடுவோம். இந்த தவறு இழைக்க காரணம், எல்லாம் ஆயத்தம் செய்துவிட்டால் என்னாலே முடியும் என்கிறதான ஒரு தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை எப்பொழுதும் கை கொடுக்காது, சில நேரங்களில் கை கொடுக்கலாம். ஆனால் தேவ நம்பிக்கை மாத்திரமே, அவர் என்னோடு கூட இருக்கிறார், என்னால் சாதிக்க முடியும். ஸ்தோத்திரம். தாவீது சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்லுவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். எல்லாத்திலையும் அவரை சேர்த்துக்கிறார் பாருங்க. இன்னைக்கு சேர்த்து சேர்த்து கடந்து செல்ல வேண்டும் எல்லாவற்றிலும். ஆண்டவரே, இன்னைக்கு வேலை செய்கிறேன், என்னோடு கூட இருந்து எனக்கு கற்றுத்தாரும். நேற்றைய தினம் இன்றைய தினம் அல்ல, இன்றைய தினம் நாளைய தினமும் அல்ல. ஒவ்வொரு நாளும் வித்தியாசமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் காணாத நாட்களே, ஒவ்வொரு நாளும் நாம் காண்கிற மனிதர்கள் வித்தியாசமானவர்கள். நேற்றைய தினம் கண்ட மனிதர்கள் இன்றைக்கு சற்று வேறு வேறு மாதிரியாய் இருக்கிறார்கள். சில வருடங்களுக்கு முன்பாக நாம் கண்ட மனிதர்கள் இன்றைக்கு வேறு வேறு விதமாய் பேசுகிறார்கள், வேறு விதமாய் நடந்து கொள்ளுகிறார்கள். அவர்கள் வளர்ந்து விட்ட உடனே அவருடைய குணங்கள் மாறுகிறது, அவருடைய பேச்சு மாறுகிறது, அவருடைய அணுகுமுறை மாறுகிறது. நம்முடைய பணத்தை பொறுத்து அவர்களுடைய மரியாதை நம்ம மேலே மாறுகிறது இல்லவா? இவ்வளவு மாற்றங்கள் நிறைந்த உலகத்திலே சொல்லிக் கொடுக்க ஒருவர் எப்பொழுதும் நமக்கு தேவை. அவர்தான் தேவாதி தேவன். Is God. அவருக்கு தெரியும், அவருடைய அனந்த ஞானத்தில் தெரியும். பத்து பேர் வைத்திருந்த பொழுதும் ஸ்தோத்திரம், நாம் ஒரு நிர்வாகத்தை எப்படி நடத்த வேண்டும் என்பதை நாம் திணறிதான் கற்றுக்கொண்டோம். ஆயிரம் பேர் இருந்தாலும் அதை நடத்துவதற்கு தேவையான கிருபைகளை கர்த்தர் தான் தர வேண்டும். ஊழியத்தை எடுத்துக்கொள்ளுவோம். பத்து குடும்பங்களில் இருக்கிற பிரச்சனையை தீர்க்கிறதுக்குள்ள தலைவலி வந்துடும்.
இப்போ பல குடும்பங்கள் வளர்ந்த பிறகும் இந்த குடும்பங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அதே தலைவலி தான் தவிர புதிதாக வேறு எதுவும் இல்லை. ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய பிரசன்னத்திலே அமரும் பொழுது அதையும் கர்த்தர் மாற்றிக் கொண்டிருக்கிறார். பாரத்தை கர்த்தர் மேல் வைக்க உதவி செய்கிறார். பல நேரங்களிலே திணறுவது உண்டு ஊழியத்தில். ஆண்டவரே, என்ன பதில் சொல்ல போகிறேன், என்ன பதில் சொல்ல போகிறேன்? இவ்வளவு வியாதியோடு வந்திருக்கிறார்கள், இவ்வளவு பலவீனத்தோடு வந்திருக்கிறார்கள், இவ்வளவு குழப்பம், இவ்வளவு கஷ்டத்தோடு வந்திருக்கிறார்கள், என்ன பதில் சொல்லுவேன்? ஆண்டவர் சொல்லுவார், நான் தான் பதில். அல்லேலூயா. நீ திணறாத, நான் தான் பதில். இயேசுன்னு சொல்லு, நான் பார்த்துக்குவேன்னு சொல்லு. அப்பதான் சரி ஆண்டவரே உமக்கு நன்றி. அப்படியானால் இன்றைக்கு நீங்கள் கடந்து செல்லுகிற பாதைகளிலே வேறு எதையும் நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஸ்தோத்திரம். தேவன் தான் உங்களுக்கு பதிலாக இருக்க போகிறார். இயேசு தான் உங்க கூடவே வரப்போகிறார். ஆவியானவர் தான் உங்களுக்கு இங்க போங்க, இங்க போகாதீங்க சொல்லித்தர போகிறார். யாத்திராகமம் புஸ்தகத்திலே பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். யாத்திராகமம் பதிமூன்று இருபத்தி ஒன்று. ஸ்தோத்திரம். அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். ஸ்தோத்திரம். வழி நடக்க கூடும்படிக்கு, to be able to walk, able to walk through, to able to cross. ஸ்தோத்திரம். அவர்கள் வழி நடக்க வேண்டும், கடக்க வேண்டும். இது எல்லாவற்றுக்கும் காலையிலுக்குரிய கிருபையை தருகிறார், இரவுக்குரிய கிருபைகளை தருகிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இரவு நேரத்தில் யாராவது பக்கத்தில் யாரையாவது உட்கார வச்சு, நான் மூச்சு விடுறேன்னா பார்த்துக்கோ, மூச்சு விடலாம் லேசாக தட்டி மூச்சு விடுன்னு சொல்லு. ஸ்தோத்திரம். ஏதாவது சொல்கிறோமா? இருதயம் துடிக்குதான்னு பார்த்து செக் பண்ணிக்க, கையை வச்சுக்கோ, நீ படுக்கும்போது நான் கையை வச்சுக்கிறேன், இப்படி சொல்கிறோமா? ஆண்டவர் தான் கிருபையாக இயங்கச் செய்கிறார். இரவு நேரத்திற்குரிய ஸ்தோத்திரம் அக்னி ஸ்தம்பத்தையும் ஆண்டவர் தான் கொடுக்கிறார். பகல் நேரத்திற்குரிய மேக ஸ்தம்பத்தையும் அவர்தான் கொடுக்கிறார். பகலிலே எப்படி போக வேண்டும், எங்கே நடக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எந்த பாதுகாப்பு நமக்கு வேண்டும், எந்த வழி நடத்துதல் வேண்டும், எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். நமக்கு என்ன ஒரு சிக்கல்னா, ஒரு ஜிபிஎஸ் டிராக்கிங் மேப்பை நம்புவோம், ஆண்டவரை நம்ப மாட்டோம்.
ஆண்டவர் இதை செய்வாரா? செஞ்சாலும் செய்வார், செஞ்சா பார்ப்போம். ஆனா ஜிபிஎஸ் மேப்பு எத்தனை தடவை தப்பு பண்ணினாலும் செய்யலைனாலும் நம்ம கைவிட்டாலும் அதை மறுபடியும் நம்புறோம். ஸ்தோத்திரம். ஆஃப்டர் ஆல் ஒரு மனுஷன் கண்டுபிடிச்ச ஜிபிஎஸ் மேப்பை ஸ்தோத்திரம் நம்புகிற நாம் தேவனாகிய பரம ஜிபிஎஸ்ஐ நம்பாமல் வேறு என்ன செய்ய முடியும்? அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவர் காலையிலே வழிநடத்துகிறாராம், இரவிலே வெளிச்சம் காட்டுகிறாராம். ஸ்தோத்திரம். நடக்க வேண்டிய வழியை காட்டுகிறார், இருக்க வேண்டிய நேரத்திலே வெளிச்சமாய் இருக்கிறார். ஸ்தோத்திரம். பலவிதமான சூழ்நிலை மாற்றங்கள் வந்தாலும் இன்றைக்கு கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்தோத்திரம். அதே காரியம் பதினான்காம் வசனத்திலே, பதினான்காம் அதிகாரத்திலே பத்தொன்பது முதல் வாசிக்கும் பொழுது ஸ்தோத்திரம், பார்வோனுடைய சேனைக்கு நடுவிலே நிற்கிறது. இதே காரியம், இதே மேகஸ்தம்பம், இதே அக்னி ஸ்தம்பம், இது எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பொழுது இஸ்ரவேலரின் சே சேனைக்கு முன்னாக நடந்த தேவ தூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன்னிருந்த மேகஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின்னே நின்றது. அதுக்கு அடுத்த வசனம், அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலின் சேனையும் ரா முழுவதும் ஒன்றோடொன்று சேராதபடி அவர் அது அவைகள் நடுவில் வந்தது. அப்ப அக்னி ஸ்தம்பம்னா என்னன்னு சொல்லிட்டு லைட்டா ஒரு ஹிண்ட் கொடுக்கிறார் ஆண்டவர். தேவ தூதனானவர். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அக்கினிமயமான தேவதூதனை ஆண்டவர் பாதுகாப்பாக நமக்கு தருகிறார். அக்கினிமயமாக நாம் செல்லுகிற வழியில் எங்கும் நம்மை பாதுகாக்கும்படி தேவ தூதர்களுக்கு அவர் கட்டளையிட்டிருக்கிறார். ஒருபோதும் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல அவர். இவ்வளவு ஆழமான ஸ்தோத்திரம் ஞானம் செறிந்த ஒரு வேத வேத வசனத்தை பெற்றுக்கொண்ட ஜனம் இந்த உலகத்தில் வேற யாருமே கிடையாது. இவ்வளவு ஆழமான ஸ்தோத்திரம் ஆசீர்வாதங்கள் நிறைந்த மார்க்கமும் வேறு எதுவும் இல்லை. விசுவாசிக்கிறவன் நிச்சயமாக இதன்படி ஆசீர்வதிக்கப்படுவான். இன்றைக்கு தேவ பிரசன்னத்தை நாடுங்கள். ஸ்தோத்திரம். Ask for the presence of God. ஆண்டவர் நீங்க கூட வாங்கப்பா. சில பரிசுத்தவான்கள் நான் சொல்ல கேட்டிருக்கிறேன், நானும் பல நேரங்களில் செய்திருக்கிறேன். கார்ல ஏறி உட்கார்ந்தா, ஆண்டவரே என் கூட உட்காரும் ஆண்டவரே, உம்மை வரவேற்கிறேன் என்னுடைய கார்ல. ஸ்தோத்திரம். சிலர் கார்ல போகும்போது நல்ல சினிமா பாட்டை போட்டு கேட்டுட்டு போறாங்க கிறிஸ்தவர்கள். ஆண்டவர் கூட இருக்க வேண்டான்னு நினைச்சு தள்ளி விடுறாங்க போல தெரியுது. ஸ்தோத்திரம். அருவருப்பான காரியங்களை பேசுகிறார்கள். வீட்டிலும் அதே தான்.
சினிமாக்கள், சீரியல்கள், தேவனுக்கு பிரியமில்லாத அருவருப்பான காரியங்களை பேசுகிற சீரியல்கள், ரெண்டு ரெண்டு மனைவி இப்ப மாறிடுச்சு, ரெண்டு கணவன்கள், இப்படியெல்லாம் சீரியல், அருவருப்பான காரியங்கள். ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் பார்க்கிறதற்கு வீடுகள் திறந்திருக்கிறது. எப்படா சினிமா பார்க்கலாம், எப்படா சீரியல் பார்க்கலாம், எப்படா அந்த நேரம் வரும் என்று காத்திருக்கிற கிறிஸ்தவர்கள், ஸ்தோத்திரம், வேறு யாரையும் சொல்லவில்லை. எப்பொழுது ஜெப நேரம் வரும், எப்பொழுது ஜெபிக்கலாம், எப்பொழுது வேதத்தை திறக்கலாம், ஆண்டவர் எப்போது என்னோடு பேசுவார் என்கிற எண்ணம் இல்லாமல் போனது ஏனோ. ஜெப நேரம் ஆலயத்திலே தினமும் ஏழு மணிக்கு ஜெபம் இருக்கு, சாயங்காலம் காலையில ஆறு மணிக்கு இருக்கு. அதற்கு ஓடி வருவதற்கு கால் துடிக்காதது பொழுது, ஸ்தோத்திரம். இவைகளுக்கு ஒரு தவறான நண்பன் வரும் பொழுது அவனிடத்திலே போய் பார்ப்பதற்கு, அவனிடத்திலே பேசுவதற்கு, தவறான இடங்களுக்கு செல்லுவதற்கு கால் துடிப்பதேனோ. தேவனுடைய பிரசன்னம் மாத்திரமே நம்மை வழிநடத்துமானால், அல்லேலூயா, தவறான காரியங்களை செய்யாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்ளுவார். இன்றைக்கு கர்த்தர் நம்மை பரிசுத்தமாக்குவாராக. கறை திரை அவைகள் எல்லாவற்றையும் நீக்கி நம்மை பரிசுத்தமாக்குவாராக. நீதியின் பாதைகளிலே ஜீவனுண்டு. ஸ்தோத்திரம். நீதியின் பாதைகளிலே ஜீவனுண்டு, அதிலே மரணம் இல்லை. நீதியின் பாதை, ஸ்தோத்திரம், நீதிமானின் பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய வெளிச்சம் போல இருக்கும். ஏனென்றால் அவன் தேவனோடு நடப்பார். இன்றைக்கு கர்த்தரோடு, தேவனுடைய பிரசன்னத்தோடு நடங்கள். பெரிய பெரிய காரியங்களை பெற்றுக்கொள்வோம். ஸ்தோத்திரம். நிச்சயமாய் கர்த்தரை நாம் பிரதிபலிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே சொல்லுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். Lord, you are with me. தேவனே என்னோடு கூட இருக்கிறீரப்பா. என்னோடு கூட இருக்கிற உம்முடைய பிரசன்னத்துக்காக ஸ்தோத்திரம். எப்பொழுதும் இந்த பிரசன்னம் என்னை விட்டு நீங்காதபடிக்கு இருக்க கிருபை தாரும். தாவீது தன்னுடைய பாவங்களின் மத்தியிலே பாடின சங்கீதத்தில் சொல்லுகிறார், உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னை விட்டு விலக்காமலும் நீக்காமலும் இரும் ஆண்டவரே. எப்போது கூடவே இருக்கப்பா. அதை விட வேற எதையும் நான் கேட்கல ஆண்டவரே. அது மட்டும் இருந்தாலே போதும், எல்லாத்துலேயுமே ஜெயந்தான், எல்லாத்துலேயும் விடுதலை தான், சமாதானம், நிம்மதி, இளைப்பாறுதல், சந்தோஷம், ஸ்தோத்திரம், பலவிதமான காரியங்கள் அழகா நடக்கும். நீங்க போறதுக்கு முன்னாடி ஆயத்தமாக்கி வைத்திருப்பார்கள். ஆண்டவரே, பல தோல்விகளை கண்டுவிட்டேன், இன்றைக்கு எனக்கு ஜெயம் தருகிற தேவனாக இன்றைக்கு என்னோடு கூட இருங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் தந்த நாளை உம்முடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொண்டு நாங்கள் வாழ துவங்க ஆண்டவர் எங்களுக்கு தந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் ராஜா. இந்த வேளையிலும் உம்முடைய பிள்ளைகளாகி எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உம்முடைய பிள்ளைகளப்பா ஆண்டவரே ஸ்தோத்திர. பிள்ளைகளை எப்படி ஒரு தகப்பன் தாய் அருமையானவர்கள் கொஞ்சி மகிழ்வார்களோ அதே போல இன்றைக்கு எங்களுக்கு தேவையான அன்பை எங்களுக்கு பொழிந்தருளும். எங்களுடைய வாழ்க்கை சமாதானமாய் கடந்து செல்ல உதவி செய். பதற்றங்கள் மாறட்டும், டென்ஷன் மாறட்டும், டிப்ரெஷன் மாறட்டும். ஆண்டவரே, மன அழுத்தங்களிலிருந்து விடுதலையை தாரும், ஒரு பலத்தை தாரும், ஆசீர்வாதத்தை தாரும். ஆச்சரியமான வழிகளிலே எங்களை நடத்தி செல்லும், அன்பு பாதைகளிலே எங்களை நடத்தி செல்லும். ஆண்டவரே, பிரகாசமான பாதைகளிலே எங்களை நடத்தி செல்லும். எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். செல்லுகிற வழியெல்லாம் நீரும் எங்களோடு கூட இருக்கிறதை நாங்கள் உணரும்படியாக எங்களோடு இரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபையுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.